கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக என்று இயேசு கிறிஸ்து நமக்கு ஜெபத்தை சீஷர்கள் கற்பித்து கொடுத்தது நாம விசுவாசிக்கிறோம். மத்தேயு ஆறு பத்து, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. ஏற்கனவே தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்காக ஒவ்வொரு ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கட்டவிழ்த்து விட்டார். ஆனாலும் பரலோக மண்டலத்தில் தான் சகல ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அபிஷேகம், அற்புதங்கள், சுகமடைதல், தேவைகள் சந்திக்கப்படுதல், இல்லை ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாமே பரலோகத்தில் நமக்காக ஏற்கனவே ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் ஏன் அதை பூமியில் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொல்லி நாம் யோசிக்கிறோம் அல்லவா? இங்கே பாருங்களேன், ஒன்றாவது நமக்கு கொடுக்கப்பட்டதை நாம் பெற்றுக்கொள்ளாமல் போகும்படிக்கு நமக்கு எதிராக சகல முயற்சி செய்கிற சத்துருவாகிய பிசாசு ஒருவன் இருக்கிறான். அவன் நமக்கு தெரியும், அவன் பரலோகம் பூமியில் இறங்கி வருவதை அவன் விரும்புவதே இல்லை. தேவ சித்தம் பூமியில் நடக்கதான் விரும்ப மாட்டான். அதனால் தன்னால் கூடுமான எல்லா வழிகளும் நம்முடைய ஆசீர்வாதங்களை தடுக்க முயற்சி செய்வான். இரண்டாவதாக, ஆவியில் ஒரு பலமான முயற்சி செய்ய இடத்திற்கு நீங்கள் நானும் ஆவியானுடைய பொழிந்தர்களை பெற்றுக்கொண்டு நம்ம விடாமல் ஜெபிக்கும் போதும், ஆராதிக்கும் போது, வேதத்தை வாசிக்கும் பொழுதும் சில நேரங்களில் மனுஷர்களை அவன் தடை செய்கிறார். நாம் பெற்றுக்கொள்ள போவதை அடைய நம்மை ஆயத்தப்படுத்த நாம் ரெடியாகும் பொழுது அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆயத்தமா இருக்குமே இருக்க வேண்டுமே தவிர அவனுக்கு நீங்கள் இடம் கொடுக்க கூடாது. அப்படி அவனுக்கு இடம் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் ஆவியின் பொழிந்தெடுப்படுதல் என்று சொல்வது சந்திப்பு, தேவனை சந்திப்பது, அவருடைய ராஜ்யத்தில் இருக்கிறது நாம் பெற்றுக்கொள்வது, வானங்கள் திறக்கப்படுகிறது, பரலோகத்தில் செய்யப்படுகிறது, பூமியில் நாம் பார்ப்பது, காண்பது, சுதந்திரிப்பது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, நீங்கள் பரலோகத்தில் செய்யப்படுவதில் பூமியில் எங்களுக்கு செய்யப்படுவதாக என்று சொல்லி நாம் ஜெபிக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக பரலோகத்தில் நீங்க என்னெல்லாம் ஜெபத்தை கேட்க போறீங்களோ அதை முன்னமே எழுதி வைக்கப்பட்டது. என் மகள், என் மகன் இன்றைக்கு இதற்காக ஜெபிப்பான் என்று சொல்லி ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்டது. அவர் ஒரு நாளும் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லவே இல்லை. பரலோகத்திலிருந்து அவர் உன் ஜெபத்திற்கு பதில் வராது என்று சொல்லல. பரலோகத்திலிருந்து அடைக்கப்பட்டிருக்குது என்று சொல்லவே இல்லை. எப்பொழுதுமே வானம் நமக்காக திறந்த திறக்கப்பட்டிருக்கிறது. ஆவியானவர் பரிசுத்தாவியை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் மூலம் நீங்கள் விண்ணப்பம் பண்ணும் பொழுது பரலோகத்தின் சித்தம் அப்படியே பூமி நிறைவேறும். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள். விசுவாசத்தோடு பரலோகத்தில் செய்யப்பட்டிருக்கிறது அத்தனை எனக்கு வேணும், எனக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அத்தனை நான் இன்றைக்கே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபித்து சத்துருவை பிசாசானவன் நீங்க முந்தி கட்டி அவனை எதிர்த்து நின்று ஆஹ் ரத்தத்தினாலும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் அவருடைய வசனங்களால் அவன் எதிர்த்து நின்று நீங்கள் பரலோகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள் என்றால் ஆவியானவர் பரலோகத்தின் சித்தத்தின்படி பூமியில் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அவர் செய்ய சித்தமுள்ளவராக இருக்கிறார். விசுவாசிங்கள், ஜெபிங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களுக்கு எல்லாவற்றையும் அவர் தருவார். பரிசுத்தன் உங்களை உதவி செய்வாராக. உங்களுடைய சகோதரி இவாஞ்ச Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.